இப்பொழுது நடராஜர் உருவச்சிலையின் எளிமையான விளக்கத்தை காண்போம். சத்திய ஞான சபையில் காண்பிக்கப்படும் அருட்பெருஞ்சோதி சொரூபத்திற்கு ஒரு உருவ சிலை அமைக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சிலை எவ்வாறு இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் நமக்கு கிடைப்பதுதான் இந்த சுடர் வட்டம். இதனை திருவாசி என்பார்கள். சத்திய ஞான சபையில் காண்பிக்கப்படும் அருட்பெருஞ்சோதி தரிசனத்தையும் இந்த சுடர் வட்டத்தையும் ஒன்றாக வைத்து காணும் பொழுது அருட்பெருஞ்சோதி தரிசனத்தை மிக நேர்த்தியாக விளக்குவதாக அமைந்திருக்கும் இந்த சுடர் வட்டம். சரி, அருட்பெருஞ்சோதி தரிசனத்திற்கு சிலை வைத்தாகிவிட்டது. அப்படி அருட்பெருஞ்சோதி அசைந்தாடுவதற்கு ஒரு சிலை வடிவம் கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுப்பது என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் நமக்கு கிடைப்பதுதான் இந்த நடராஜர் நடனம்.
இவர் சொல்வது உண்மையா என்றால் இல்லை. சத்திய ஞான சபையில் ஜோதி தரிசனம் வள்ளலார் வைக்கவும் இல்லை, காட்டவும் இல்லை. வள்ளலார் ஞான சபையை இழுத்து பூட்டிவிட்டு சென்றார். ஞான சபையில் இப்படி ஒரு வினோதத்தை ஏற்பாடு செய்தவர் வள்ளலாரின் கொள்கைக்கு விரோதமாக செயல்பட்ட சிவாச்சாரியார் என்ற ஒரு மனிதன். மேலும் வள்ளலார் குறிப்பிட்ட இயற்கை உண்மை கடவுளும் சைவ சமயத்தில் கடவுளாக காட்டப்பட்ட நடராஜரும் ஒன்றா என்றால் அதுவும் இல்லை. தில்லை நடராஜர் ஐந்து மாற்று பெற்ற வெண்மை வண்ண சிற்றணு. வள்ளலார் காட்டிய இயற்கை உண்மை கடவுள் இதுபோன்ற சிற்றணுக்களை வேதிக்கின்ற தனி தலைமை பெரும்பதி. வருகின்ற காணொளியில் சைவ சமயத்தில் குறித்த தில்லை நடராஜர் யார் என்பதை ஆழமாக பார்ப்போம்.